பல்லவனுக்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு. நிலாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா நிலா வீட்டுக்கு வரவே இல்ல. உடனே இங்க பல்லவனுக்கு ஃபீவர் அதிகமாயிடுச்சு. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அங்க இது ஏதோ வைரஸ் ஃபீவர் மாரி இருக்குது. நீங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும், சேரனும் வேற வழி இல்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இங்க நிலா இருந்துகிட்டு பல்லவனுக்கு கால் பண்றாங்க. சேரன் எடுத்து பேசுறாங்க. நிலா கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, "என்னப்பா கால் பண்ணியிருக்க?" அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பல்லவனுக்கு ஃபீவர்னு கால் பண்ணான். அதான் இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேனே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கறாங்க. பல்லவன் எங்க இருக்கான் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உடனேவும் சேரன் இருந்துகிட்டு, பல்லவன் நீ வீட்ட விட்டு போனதுனால அத நினைச்சே அவனுக்கு ஃபீவர் வந்துருச்சுப்பா. இப்ப சாதாரணமா தான் இருந்துச்சு. இப்ப ரொம்ப வைரஸ் காய்ச்சல் மாரி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. அதனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாங்க. உடனேவும் நிலா இருந்துகிட்டு, எந்த ஹாஸ்பிட்டல்னே நான் இப்பவே வரேன் பல்லவன பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சேரன் இங்க உள் பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல் தான் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நிலா அந்த இடத்துக்கு வேகமா வர்றாங்க. நிலா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அங்க சோழன் பாண்டியன் வெளியில நிக்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு வாங்குங்க இங்க தான் பல்லவன் அட்மிட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு நீங்க வீட்டை விட்டு போனதுனால தான் அப்படி ஆயிடுச்சு பல்லவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நிலா முறைச்சு பார்க்குறாங்க. பாண்டியன் கிட்ட இப்ப பல்லவனுக்கு பரவாயில்லையா, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பல்லவனை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னடா இப்படியெல்லாம் நீ நினைச்சு நினைச்சு உனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, ஏன்டா இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அண்ணி நீங்க வீட்டுக்கு வந்தாதான் எனக்கு இந்த காய்ச்சல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க. உடனே சேரன் இருந்துக்கிட்டு அமைதியா இருடா, நீ சின்ன பையன் கிடையாது, இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்க்குறாங்க. ஆனா பல்லவன் கேட்குற மாதிரி இல்ல. உடனே சோழன் இருந்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்தாதான் பல்லவனுக்கு காய்ச்சல் சரியாகும் அப்படிங்கிறாங்க. நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பல்லவன் இருந்துட்டு அண்ணி எனக்கு நீங்க வீட்ல இருந்துட்டு இப்ப இல்லாம அந்த வீட்ல எனக்கு இருக்கவே பிடிக்கல அண்ணி, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே நிலா மனசு மாறி வீட்டுக்கு வரதுக்கு சம்மதம் சொல்றாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.